எப்படி சாப்பிட்டா கொண்டு
இவன் என்ன வச்சுப்பான்?
இவன் கரைய பாருங்கோ.
கொடுக்க வேண்டிய என்னமா அந்த பிள்ளை தெரியும் தானே.
சரி, அந்த பிளேட்டை எவ்வளவு நான் தரணும்னு கேளுங்க. அன்பரா சொல்லும்.
ஓ ஆன்சரா சொல்லு.
கொடுத்தீங்களா? செவ்வாய்க்கிழமை கொடுக்கணும்.
செவ்வாய்க்கிழமை கிடையா?
ஓ, சனிக்கிழமை ஃபங்க்ஷன், அவங்களுக்கு காசு வேணுமே, சாமான் எல்லாம் ஆர்டர் பண்ணு.
ஆ ஆ பார்ப்போம்.
லைட் பத்தி கிடக்கு குமார்ல
ஐயோ அஞ்சரை சொல்ற மாதிரி அவளை ஆமினாக்க இவ கட்டிக்காரியா வருவாம கொஞ்சம் ஊக்கமா படிச்சு வைக்கிறீங்கன்ட்டான்.
வரையிலையோ?
அதை விட அத்த உஷாரா.
ஆளு
அதை வடிவா ஓதுற பள்ளிக்கு அனுப்பி எடுக்கலாம். அந்த செய்யுதெல்லாம் நல்லா.
ஓ இந்த திங்கக்கிழமை அனுப்ப போறேன். நல்ல ஊக்கம் கருத்துருச்சுன்னா நல்லா படிக்கிற ஊக்கம் இருந்துச்சு அவளுக்கு.
அது கொஞ்சம் உஷாரா.
இந்த திங்கக்கிழமை அனுப்ப போறோம் வகுப்புக்கு அனுபவ தங்கச்சி தான் கிளாஸ் அனுப்ப.
உங்க மகளோட வயசுல
ம், அதுக்கு மூப்பு
அதுக்கு ஒரு
இந்த ஆறு மா இந்த வருஷம் தானே இருக்கு அவளுக்கு.
ஆறு ஏழு மாதத்துக்கு மூப்பு.
நேற்று எங்கால ஸ்கூலு
எட்டாம் மாசம் பதினஞ்சு அப்படி அந்த பிள்ளை ஒரு நாலு மாசம் மூன்றரை மாசம்.
சரி, நாலஞ்சு மாதத்துக்கு கூட.
அருவா கட்டி பட்டா இங்கெல்லாம் செத்துக்கிட்டு அப்படியே ராஞ்சி விடணும்.
பன்னெண்டாம் மாசம்னா நாலு மாசம்
ம்,
என்ன ஒரு இந்த பட்டா எடுத்துட்டு இந்த பட்டா வந்து போனான்.
நான் தான் எடுத்து விற்றேன் இரும்புகளை.
ஆஹ்
உங்களை
இரும்புகளை விற்றேன்.
அது உங்களோட குடும்பத்துக்குள்ள மாறி மாறி கிடந்துச்சு.
குடும்பம் அதுதான்
அதை நான் எடுத்து இரும்புக்கு விற்று போட்டு இனிப்பு வாங்கி தின்னுட்டேன்ல.
அதுதான் குத்தா பட்டா மச்சான் கட்டுன கட்டிக்கு மேல வச்சது.
அதான்ல அதை எடுத்து கேளம் கதைய.
அது ஆத்தா பாட்டு பாட்டு போய் அமர்த்தி.
அதை எடுத்து இரும்புக்காரன் வேற கொடுத்து விட்டுட்டு பத்து ரூபா வாங்கி இனிப்பு வாங்கி தின்னுட்டேன்.
நீ சின்ன பிள்ளைங்க தஸ்லினா அப்படி திரிவான். ஆனா நீ அப்படி திரிய மாட்ட. தஸ்லி என்ன பாடுபடுத்துவான் சின்ன வயசுல. இன்னொரு இருமிச்ச கடை இடத்தை கண்டா எடுத்துட்டு ஓடிடுவான். என்னட்டாக்க வருவான், ஒரு ரூபா ரெண்டு ரூபாயோட வருவான், கொடுத்துட்டு காத்துருந்து.
யாரு?
ஏன் சாஸ்திரி
ம்
சின்ன பிள்ளை இல்லை, என்ன பாடுபடுத்துவான்.
உண்ட சம்மந்தி கலையில் எனக்கு காசு தரணும். அது எப்படி இருந்தாலும் அது கடன் கடன் தான். இரும்பை ஏற்றி போட்டு ஏமாத்தினவன்.
பணம் காசா சாமான் வாங்கினியா?
ஓ, கலில் சே இரும்பு அப்போ ரயில் ரோட்டு இரும்பு.
ஆ ஓ ஓ
ம்,
ஆ
ம்
நாங்கள் ஆமிக்காரன் போலீஸ்காரன் பிடிக்க ஒளிஞ்சு ஒளிஞ்சு புறக்கி கொண்டு போய் தண்டவாளத்தை இரும்பு புறக்கி கொண்டு போய் ஆணி கொடுக்க ஏற்றி போட்டு காசு தராமல் போனவன் உண்ட மா சம்பந்தி கலில்.
என்ன செய்வான்?
எப்படி இருந்தாலும் அது கடன் கடன் தானே கலிலுக்கு.
அதை இதை வித்துக்கிட்டு கொண்டு போய் உண்டியல் போடுவான்.
உண்ட சம்பந்தி கலிலுக்கு கடன் கடன் தானே லீலாம்மா.
முடியல மவுரு மவுரு என்ன காசு எடுத்துக்கிட்டு போய்
இப்போ சொன்னால் மறந்திருப்பான். இப்போ சொன்னால் உண்ட சம்பந்தி மறந்திருப்பான். அதை எப்படி மறக்குற?
அவன் நினைச்சும் பார்க்க மாட்டாங்க.
இந்த ஆசாரம் இந்த ஆசாரம் இந்த ஆசாரம்னு அப்படியே ஏமாத்திட்டான்.
எங்களுக்கு தெரியும் இந்த பட்டா எடுத்த ஆள் யார்கிட்ட சொல்றது
அல்லாட்ட சொல்லு.
அவ்வளோதான் சொல்லணும். இப்படி பார்த்து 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 திரும்பி மடக்கி.
அது ஒரு பொம்பளை தான்.
கவியா எடுத்தா என்னட்ட சொல்லு.
ஆ
கவியா எடுத்து இருந்தா என்னட்ட சொல்லு.
ஏம்மா புத்தாறு சட்டை அரைக்கிற சுமந்துற வீட்டு தம்பி
எதுமா?
ஓமா பெரிய வட்டாரம். அந்த வாப்பா அந்த அடுப்புக்கு நேர போட்டு சிங்கி இங்கே இது மச்சான் அதை வச்சு இதெல்லாம் வெளியா கொண்டு ஒரு ஆள் இல்லாத குறுக்கடுத்து குறுக்கடுத்து இப்படி தான் பார்த்துக்கிட்டு இருந்து ஒரு கிழமை இருந்து மரா பக்கத்தான் இந்த அளவாங்க காணல அளவாங்க அவன் நகாரு கடை கட்டுறேன் கடன் சொல்றான் அதையும் குறைச்சி போட்டான். அளவாங்க தொலைக்காம விரிச்சு போனாலும் அளவாங்க
யாராப்பா <laughs> கோழிக்கடை முதலாளியா? கோழிக்கடை முதலாளியா போறீங்க?
சும்மா இது நீங்களா என்ன அவன் கொஞ்சம் கோப்பி ஊற்றி கொடுப்போம். இந்த பேப்பரில் பார்த்து மாமாக்கு ஒரு சுண்டல் ஒன்று போட்டு.
பைத்தங்கா ஆயிட்டாங்க.
சூப்பர்.
Yeah hi bro Kodi gaming, hi hi hi. Early மார்னிங்கில் பச்சை மரக்கறி சாப்பிட்டேன், பயிற்றங்காய் சூப்பராக இருக்கும். ஹாய் ப்ரோ, பச்சை மரக்கறி சாப்பிட்றது சூப்பர், நல்ல ஹெல்த். ஸோ இப்போ காஃபி குடிக்கலாம். அது வரைக்கும் நான் இன்றைக்கி ரெண்டு பயிற்றங்காய் ஒரு கோப்பிக்காய் சாப்பிட்ருக்கேன் காலையிலேயே. பார்த்துருப்பீங்க, பெரிய பைத்தங்காய். Black boy hi bro, hi hi hi. காலையிலேயே நல்ல பச்சை மரக்கறியாக சாப்பிடுங்க ப்ரோ. பச்சையாக சாப்பிடணும், சூப்பராக இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங், ஹெல்த்தியாக இருக்கும். பச்சை மரக்கறி சாப்பிடணும். எண்ணெய் மருந்து எதுவுமே பாவிக்காமல், உரம் பசலை எதுவுமே போடாமல் இயற்கையாக விளைஞ்சது வீட்டில் சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹெல்த், ஹெல்த்தோ health. Yes bro, yes bro, Kodi gaming நானும் பேசிகிட்டே இருக்கிறேன் ப்ரோ. எஸ் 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 சொல்லுங்கள் bro. Hi bro, black boy. நீங்கள் ஸ்டார்டிங் நீங்கள் ஸ்ட்ராங் ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. நான் நீங்களும் சாப்பிடணும், சாப்பிட தான் ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. பார்த்தீங்களா, பிரைட்டாக இருக்குது. பச்சை மரக்கறி செய்கிற வேலை வேணும்னா அட்ரஸை போடுங்க, கொரியர் பண்ணி விட்றேன். இந்தியாவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் நாட்டில் இல்லாததான் Srilanka வில் இருக்குது மரக்கறி. வேறு லெவலில் இருக்குங்க உங்கள் நாட்டில் மரக்கறிங்க. கொடி கேமிங், அட நீங்கள் வேறு மார்னிங்கே காமெடி பண்ணுறீங்க. காமெடி இல்லைடாப்பா, சீரியஸாக தான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மரக்கறி, பச்சை வெண்டி, பச்சை மிளகாய், சின்ன பிஞ்சு மிளகாய், அப்புறம் பயிற்றங்காய், கவுப்பி, அதெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிஞ்சு புடவல் அதெல்லாம் சாப்பிடணும், சூப்பராக இருக்கும். நான் சாப்பிட்றேன். நான் ம் பாக்காயே சாப்பிடுவேன் நான். Yes bro, Srilanka. நீங்கள் இந்தியாவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கொடி கேமிங், கேமிங் சேனல் வச்சுக்கிறீங்க போல கிடக்கு.
ஓகே ப்ரோ, சப்ஸ்கிரைப் பண்ணி இதை வச்சுக்கோங்க சேனலை. அடுத்த லைவுக்கு வரேன், காஃபி ஒன்று குடிச்சிட்டு வருவேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரீயாக இருக்கிற டைம்களில் ஆன்லைனில் வந்தால் பேசுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் தருவோம் நாங்களும் உங்களோட சேனலுக்கு நிச்சயம். Bro my from Srilanka. Yeah, oh good, so good. Srilanka வில் எங்கே? நாங்கள் Srilanka நார்த். யாரா பாட்டு பாடுறது? சுபோவுக்கு போகாம பள்ளிக்கு போகாம பாட்டு பாடிட்டு நிற்கிறீங்க.
இனிய காலை அஸ்ஸலாமு அலைக்கும்.
இனிய காலை அஸ்ஸலாமு அலைக்குமா. பள்ளிக்கு போனீங்களா நீங்கள்?
டேய், நான் கூட வயது போனாங்கள்டாப்பா, குளிர்றாப்பா, இளம் வயசுடாப்பா.
நோ அனுமதி. உங்களை வீட்டை சொல்லுறதுக்கு நோ அனுமதி.
அது நோயாளிக்கு அனுமதிக்கிறாப்பா.
உங்களுக்கு என்ன நோ? இந்த கை காலெல்லாம் நல்லா இருக்கு, எழும்பி நிற்கிறீங்க.
என்னடாப்பா செய்யறது?
தொலை போகணும். ஐயோ சாரி சாரி. நீங்கள் என்ன என்ன நாடு? பிஆர் தமிழ்.
வசதி வாய்ப்பா இருக்கிறியா?
ம் நான் இப்போ ஒரு ஒன்றரை வருஷமாக வேலை வெட்டி இல்லாமல் இருக்கிறேன்.
நேற்று வச்சிருக்கிற கேள்விப்பட்டேன்.
ஆ விளங்கல.
எங்க அவ அறுபது காணாப்பா.
ஒன்றரை வருஷம் வேலை வெட்டி இல்லாமல் இருக்கேன். ஃபஸ்ட் டேக் நான் தான். எஸ் ப்ரோ, எஸ் ப்ரோ, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஃபஸ்ட் லைக்கும் நீங்களாக தான் இருக்கும் bro. Yes yes, super super. அப்போ உங்களை பின் பண்ணி விட்றேன். ஓகே, பின் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் லைக் நான் தான். ம் எஸ், நிறைய பேர் வருவாங்க. இன்னைக்கு என்னென்னு தெரியல, சண்டே தானே, எல்லாம் கவுந்தடிச்சு உப்புறப்படுத்திட்டாங்க போல வயலுக. ம் யா யா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க, ஷோ போட்டு விட்றேன். ஓகே, அந்த சப்ஸ்கிரைபுண்டு யாராவது கமெண்ட் பண்ணினா விட மாட்டான் யூடியூப்காரன், அதான் ஹைட்டில் போட்டிருக்கிறான். ஓகே, பட் நான் பா வாசிச்சிட்டேன். குட் மார்னிங் ப்ரோ, உங்கள் சேனலை நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். சிவன் அழகான். Oh yes bro, yes bro. சப்ஸ்கிரைப்னு type பண்ணாதீங்க, சப்புன்னு டைப் பண்ணி ஒரு ஸ்டார் மார்க் அது இது ஏதாவது வச்சுடுங்க. சப்ஸ்கிரைப்னு எழுதினீங்கன்னாலே அவன் ஹைட் பண்ணிடுவான். என்னென்னு சொன்னால் ரிக்வஸ்ட் பண்ணுறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்குண்டு. அது யூடியூப்பில் இருக்கிற விஷயம், அதை படிச்சு கொள்ளணும் நீங்கள். பிரபாகரன் அண்ணா, என்னப்பா பிரபாகரன் அண்ணா? ஓ my God, யாரடா அப்பா சொல்கிற பிரபாகரன்? ஓகே ப்ரோ, ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக. சப்ஸ்கிரைப் பண்ணுற வேர்டை வந்து டைப் பண்ணுறதுகளை எல்லா இடத்துலையும் யூடியூப்பில் வந்து தவிர்த்து கொள்ளுங்க. அதாவது கம்யூனிட்டி போஸ்ட்டில், அப்புறம் இந்த மாதிரி லைவ் வர்ற இடங்களில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அல்லது உங்களை பண்ணிட்டேன் அப்படின்னுலாம் செய்கிறதெல்லாம் கவுண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பான். ஏஐ வந்து கவுண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும் சிஸ்டத்தில். திடீர்னாப்புல உங்களுக்கு கம்யூனிட்டி வயலன்ஸ்ன்ட்டு வரும், அல்லது ஸ்பேமுக்குள்ளே போயிடும். என்ன சொன்னால் நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லி கேட்குறோம், ரிக்வஸ்ட் பண்ணுறோம்ண்டு ஸ்பேமுக்குள்ளே போயிடும் உங்களோட அக்கௌண்ட்.
அப்புறம் இது வந்துடும், ஸ்ட்ரைக் தந்துடுவான். சில நேரம் சேனலில் ஸ்பேமுக்கு போனால் சேனலுக்கு ஸ்ட்ரைக் எல்லாம் இல்லை, ஸ்ட்ரைட்டாக சேனலை பிளாக் பண்ணிடுவான். Yes good. என்னம்மா கோபியா?
ம் சாப்பிட இல்லையா நீ?
தான் பசிக்கல பசிக்கல.
ஆ என்ன செய்ய?
ராத்தட்ட இது குடிச்சேன், ரொட்டி சின்ன என்ன இதுண்டா
இது என்ன செய்ய? புட்டு
சூடாகி போட்டு வைங்க.
நான் கேட்குறேன் பாரு.
லெமன் பாப் டேர்னி லெமன் பாப். நாம் ஒரே ஊர் bro. Yes bro, yes bro. North தான். நோத்தில் எங்கே? நோத்தில் எங்கே ப்ரோ? அண்ணா நாம் கொஞ்சம் அண்ணா நாம் கொஞ்சம் கொஞ்சம் கரலாம். கரலாம்டா புரியலையே ப்ரோ. தரலாமான்னு கேட்குறீங்களா? புரியலை என்னண்டு. அண்ணா நம்ம நாம் கொஞ்சம் காரலாம். கேரளமா? நீங்கள் கொஞ்சம் கேரளாவா? அப்படி போட்டிங்களா? சொல்லிக்கோ அப்படின்னா கொடி கேமிங் சொல்லுங்கோ. ஆ ஓகே ஓகே, சொல்லுங்கோ. கோ போடக்கூடாது, ஜி போட்டு ஓ போடுங்க. சொல்லுங்கோ. கேஓ போட்டால் கோன்னு வரும். சொல்லுங்கோ. உச்சரிப்பு இல்லை, சொல்லுங்கோ. ம் ஜோக்கோ சும்மா பண்ணுக்கு. நண்பர்களோட ஃபன் பண்ணுறாம வேறு யாரோட பண்ணுறது? பாருங்க நுழம்பு வந்துருச்சு காலங்காத்தாலே. இங்க பாருங்க பறக்குது நுழம்பு ஓடிச்சு. என்ன செய்கிறீங்க கொடி கேமிங்? படிக்கிறீங்களா? என்ன செய்கிறீங்க? யா ஷுவர் ப்ரோ. எங்கே ப்ரோ ஊரு?
நம்ம ட்ராவல் போகிறது அதிகம், அதான் கேட்குறேன் எங்கண்டு நோத்தில். இப்போ கிட்டத்துக்குள்ளே ஜெஃப்னா பக்கமெல்லாம் வந்தேன் நான் எப்போ. ஓ my God, எப்போவுமே சும்மா தான் இருக்கிறியா தம்பி? எத்தனை வயசு? ராமேஸ்வரம். அப்போ தம்பி இந்தியா பக்கத்துலானே. அப்போ வள்ளத்தெல்லாம் வரணும்னா அப்படின்னா கள்ளத்தோணியில். நான் Srilanka லடா தம்பி. என்ன தம்பி ஓடிட்டான். Twenty two. ம் சின்ன தம்பி. அப்போ எனக்கு எத்தனை இருக்குன்னு சொல்ல பார்ப்போம். தம்பிக்கு இருபத்தி ரெண்டு வயசு. இப்போ அண்ணாக்கு? ம் எங்கள் தம்பியை காணோம்? சும்மா சொன்னேன். அப்போ எத்தனைடா தம்பி? Twenty nine யா. உங்களுக்கா? ஆ உங்களுக்கு இருபத்தொம்பதா? ஐ புறா வந்திருக்கு. நெல்லு தம்பி காட்டுறேன். எங்களோட வீட்டில் தங்குறதுக்கு வரும் காட்டு புறா. அங்கே பாரு, இந்த சவுண்டு கேட்குதா? நான் வந்துட்டு இது காட்டு புறா, இங்கே தான் தங்கும் வந்து. இங்கே பார்த்தியா, மணிப்புறான்னு சொல்லுவாங்க, அதுதான் இது. மணி மணியாக இருக்கும். அந்த அந்த பறக்குது. வாவ், செம்ம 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 செம்ம. சோடியா வந்திருக்கு. ராமேஸ்வரத்தில் இருந்து கொஞ்சம் போகணும் திருநெல்வேலி. யா சூப்பர். ஐச்சா காட்டுப்புறா ரெண்டு சேட்டை பண்ணுது. Super bro, super. சரி நண்பா, thanks நண்பா.
சரி தம்பி, என் நண்பன் கொடி கேமிங் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க கண்டிப்பாக. ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்க. லைவ் வரும்போது பெல் நோட்டிஃபிகேஷன் வரணும்னு சொன்னால் நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வைங்க. கண்டிப்பாக அடுத்த லைவுக்கு வரேன். நான் ப்ரேயருக்கு போய்ட்டு அப்படியே வந்த மாதிரியே நிற்கிறேன். எனக்கு குளிச்சு ஃப்ரெஷ் ஆகின பிறகு தான் ஆறுதலாக தான் வருவேன். அதுக்கு முன்னே சும்மா சின்ன சின்ன லைவுகள் போட்டு விடுவேன். பட் நான் இருக்கிறதில்ல லைவில் போட்டுட்டு ஃப்ரெஷ் ஆகி அப்புறமா சந்திக்கலாம். ஓகே, விடைபெறுவோம். ஓகே நண்பர், ஓகே ஓகே பாய். Thanks sir, சொல்ல மறந்துட்டேன். இவ்வளோ நேரம் இருந்து என்னோட பேசுனதுக்கு நன்றி. சூப்பர். நிறைய பேர் வருவாங்க பேசுகிறதுக்கு. இன்றைக்கி என்னென்னு தெரியல, சண்டே மார்னிங்னா எல்லோரும் தூங்கிட்டாங்க போல் கிடக்குது. சரி ஓகே, இன்னும் கொஞ்சம் லேட்டாகி வரணும் ஆன்லைனுக்கு. சந்திக்கலாம் நண்பர். கட்டாயம் மறந்துடாதீங்க. இந்தியா வந்தால் கட்டாயம் வருவேன், எல்லாரையும் சந்திக்கணும். எனக்கு இந்தியாவில் நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இப்போ எந்த இல்லை டுவெண்ட்டி கே சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்கன்னு சொன்னால், நான் டோட்டலாக நான் என் வியூஸ் வந்து எல்லாமே eighty percent seventy point one percent எல்லாம் வந்து செவன்ட்டிக்கு மேலே அப்போகுது. எல்லாமே இந்தியா யூசர்ஸ் தான் இருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நான் இந்தியா போகணும், போனால் சந்திப்பேன் எல்லா நண்பர்களையும். ஓகே நண்பா, just bye. Okay, super super, bye bye, வைக்கிறேன்.